பிராணிக் ஹீலிங் பத்தி சொல்லுங்க சார்.
பிராணிக் ஹீலிங் பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸில் மாஸ்டர் சோவா ஹோக்ஸுங்கிறவங்க அவர் தான் ஃபவுண்டர், அவர் தான் கண்டுபிடிச்சாரு. இப்போ வேர்ல்டு வைஸில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து பிராணிக் ஹீலர்ஸ் இருக்காங்க. ஸோ இது வந்து எனர்ஜியை பேஸ் பண்ணி வர்றது தான் மேடம்.
ஓகே, எதனால ஒரு மனுஷன் வந்து பிராணிக் ஹீலிங் பண்ணணும்னு நீங்க எல்லாம் சொல்றீங்க? என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு பண்ணிக்கலாம்?
ஃபஸ்ட்டு பிராணிக் ஹீலிங்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர் ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது, பிராணா சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து மென்டல் ஸ்ட்ராங்கு சரியில்லைன்னா, ஃபிசிக்கல் பாடி சரியில்லைன்னா, எமோஷனல் பாடி ஸ்ட்ராங்காக இல்லைன்னா உடம்புல நோய் வரும்.
ம்.
ஸோ இப்போது ஃபிசிக்கல் பாடி சரியில்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம உணவோ இல்லை வேறு ஏதோ ஒன்று பண்ணி சரி பண்ணிக்கலாம். மென்டல் அப்புறம் எமோஷ்னல் சரியில்லை அப்படின்னா அது வந்து ஃபீல் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் புரியும். ஸோ அதே மாதிரி தான் இந்த ஹீலிங் கொடுத்து அதை சரி பண்ணுறது தான் மேடம்.
ம். ஓகே.
உயிராற்றல் அந்த எனர்ஜியை பாஸ் பண்ணி இப்போ வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னா நான் ஒரு சேனல் என்கிட்டேருந்து எனர்ஜி போகிறதில்ல, பிரபஞ்சம் யூனிவர்சல்லேருந்து எடுத்து அதை வந்து ஒரு சேனலாக இருந்து அங்கே பாஸ் பண்ணுறது தான் மேடம்.